ஆ Ready sir, ready sir, shake பண்ணு. அவ்வளோதான் சார். ஆ குட் குட், அப்படியே போயிட்டே இருக்குமா, அப்படியே போயிட்டு சார். மொபைலை பார்த்துட்டு
Doctor Kavita Lakshmi ma'am, uh, and uh, Doctor Annamalai sir, Doctor Sanna Kumar sir, and uh, Doctor Mister Santhanam sir, and uh, Lion uh, M. Govindarajan sir. Or in your college or in your practice, you have had several challenges. We have had several challenges as women. And to overcome these challenges made you stronger. Every challenge made you stronger. Strong women do small things with great love. I thank you for this opportunity. Have a great day. Thank you.
இருங்க.
இருக்கிறது is not a common problem. Sleep fragmentation is a common problem. அதாவது தூங்குவாங்க, அப்புறம் முழிச்சுவாங்க, தூங்குவாங்க, முழிச்சுவாங்க. ஒரு ஸ்ட்ரெச்சா டிஸ்டர்பன்ஸ் உள்ள ஆளுங்க எப்போனாலும் தூங்குவாங்க. நீங்க உட்காந்துட்டு சும்மா ஒரு மாதிரி ஒரு போரிங்கா ஒரு ஒரு லெக்சர் இருந்தாலே தூங்கிடுவாங்க. ஆனால் தூங்குறவங்க அப்படி சஸ்டெயினாக தூங்க முடியாது, உடனே முழிச்சுக்குவாங்க நேரத்தில். ஸோ ஹீரோயிக் ஸ்னோரிங் வந்து நாங்கள் நான் இன்ஃபேக்ட் தமிழில் நான் என்ன சொல்றேன்னா, வரப்போகும் மரணத்தின் ஒலின்னு சொல்லுவேன். ஒரு மரணத்தின் ஒலி, வரப்போகும் மரணத்தின் ஒலி. So it's it's a real warning உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹீரோயிக் ஸ்னோரிங், ஒரு பயங்கரமான குரட்டை இருக்கிறது வந்து ஸ்லீப் ஆப்னியாவுக்கு ஒரு அறிகுறி. ஸ்லீப் ஆப்னியாங்கிறது தூக்கத்தில் ஏற்படுற மூச்சு தடை. இதுக்கு முக்கியமான காரணமே உடலில் உள்ள தசைகள், மசில்ஸில் உள்ள பேசிக் ஸ்ட்ரென்த், மசில் டோன் குறையிறது தான். மசில் டோன் குறைஞ்ச உடனே இந்த மூச்சு பாதை, ப்ரீதிங் பேசேஜ் வந்து ஒரு மசில் டியூப், அதனுடைய ஸ்ட்ரென்த் குறைஞ்ச உடனே என்ன ஆகும்? கொலாப்ஸ் ஆகும். கொலாப்ஸ், ஒரு டியூப் கொலாப்ஸ் ஆனால் என்ன ஆகும்? அதனுடைய லூமன் நேரோ ஆகிடும், குறுகிடும். குறுகலான பாதை வழியாக மூச்சு விடும்போது ஏற்படுற அந்த வைப்ரேஷன், அந்த டர்புலன்ஸ், அதனால் ஏற்படுற வைப்ரேஷன், அதுதான் ஸ்னோரிங். ஸோ எவ்வளோ அதிகமாக குரட்டை சத்தம் கேட்குதோ அவ்வளோ குறுகலாக மூச்சு பாதை இருக்குன்னு அர்த்தம். நான் சொல்கிற மாதிரி சின்ன எவ்வளோ பிபி சின்னதாக இருக்கோ அவ்வளோ சத்தம் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான். ஸோ லவுட்னஸ், ஸ்னோரிங் ரொம்ப அதிகமாக ஆக மூச்சு பாதை அடைக்குது. அது திடீர்னு அது கொலாப்ஸ் ஆச்சுன்னா முழுமையாக அடைச்சிடும். அப்போ மூச்சு வந்து ஆக்சிஜன், பிராணவாயு லங்குக்கு போய் சேராது. ஸோ கொரட்டை விடுறவங்கள அந்த மாதிரி பயங்கரமாக கொரட்டை விடுறவங்கள பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரே போட்டு விட்டுட்டே இருக்க மாட்டாங்க. ரொம்ப மூச்சு பயங்கரமாக கொரட்டை கேட்கும். அப்புறம் ஒரு பாஸ் இருக்கும், ஒரு சைலன்ஸ், ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், அப்புறம் திருப்பி கொரட்டை கேட்கும். அந்த ஃபியூ செகண்ட்ஸ் தான் மூச்சு விடாத நேரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, அப்புறம் மூச்சு விடுவாங்க. ஸோ இது மாதிரி ஏற்படும் போது ஆக்சிஜன் லெவல் மேலேயும் கீழேயும் போகிறதுனால ரெண்டு உறுப்புகளுக்கு சீரியஸ் ப்ராப்ளம்ஸ். ஏன்னா ரெண்டுமே ஆக்சிஜனை நம்பி இருக்கிறது. ஒன்று வந்து பிரெயின், சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம், இன்னொன்று ஹார்ட். இது ரெண்டுமே ஆக்சிஜனை நம்பி இருக்கிறது. ஸோ ரெண்டுலேயுமே சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஹார்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு சிம்டம் பிபி மேலே போக ஆரம்பிக்கும். அப்புறம் ஆக்சி கார்டியக் ஃபங்க்ஷன் குறைய ஆரம்பிச்சிடும். பிரெயினில் வந்து higher functions, memory loss first, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அலர்ட்னஸ் ஒருத்தருடைய இது leads eventually to dementia. So கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டுமே ஸ்லோ கில்லர். ஸோ தூக்கமின்மைன்றதை விட தூக்கம் ஃப்ராக்மெண்டேஷன், ஸ்லீப் ஆப்னியால உள்ள மெயின் ப்ராப்ளம்ஸ் வந்து leads to slow and slow death, quality of life and longevity of life ரெண்டுமே அஃபெக்ட் ஆகிடும். ஸோ பேசிக்கலி இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு ஒரு சுருக்கமானது, இன்றைக்கி நீங்கள் பண்ணது தான் நமக்கு வேண்டியது, physical exercise awareness. So in a way இந்த நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு பெரிய புள்ளியா சொல்லி. So after the age of forty five physical fitness becomes a necessity.
Before the age of forty five இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் physical fitness is a is a thing to do. It's a good practice. You are laying the foundations for a later life. But after forty five it becomes absolutely essential. So நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே உள்ள ஆண்களை பார்த்தீங்கன்னா நாற்பது percent suffer from sleep apnea. அது unfortunately in doctors after the age of forty five if you look the proportion is even higher. So இது விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. Take it seriously. Physical fitness is very important. நம்ம ஹெல்த்துக்காக the only wealth, I don't have to tell you, the only wealth in life which is really worth having is health. And the only health, the wealth which is health, you have to invest like any wealth. Investment in uh, two things. One is good quality life, lifestyle. ரெண்டாவது physical fitness. So இது இந்த தீமோட இதே ட்ரெண்டோட டெய்லி ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணிக்கு இங்கே வந்து I think going around one or two cycles would do the trick. All the best. God bless you and thank you for calling me.